உங்கள் கைபேசியை இன்று எவ்வளவு நேரம் பயன்படுத்தினீர்கள்? அந்த எண்ணிக்கை உங்களை சற்றே அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறதா? அப்படியென்றால் நீங்கள் தனியாக இல்லை. சராசரியாக ஒரு நபர் தினமும் 96 முறை தங்கள் கைபேசியை பார்க்கிறார். இது தற்செயலாக நடப்பதில்லை. செயலிகள் உங்களை எப்போதும் ஈடுபாட்டுடன் வைத்திருக்கவே வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஒலியும், ஒவ்வொரு விருப்பமும், ஒவ்வொரு புதுப்பித்தலும் ஒரு சிறிய டோபமைனை வெளியிடுகிறது. இது உங்களை மீண்டும் மீண்டும் ஸ்க்ரோல் செய்ய தூண்டுகிறது. ஆனால் இதற்கு ஒரு விலை உண்டு: உங்கள் கவனம், உங்கள் தூக்கம் மற்றும் உங்கள் மகிழ்ச்சி. இந்த தொடர்ச்சியான டிஜிட்டல் திசைதிருப்பல் உங்களை மன அழுத்தத்திற்கு ஆளாக்குகிறது. இது நிஜ உலகத்திலிருந்து உங்களை விலக்கிவிடுகிறது. உங்கள் கைபேசியை முழுவதுமாக பயன்படுத்துவதை நிறுத்துமாறு நான் இங்கு சொல்லவில்லை. மாறாக, உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெற உதவும் சில நடைமுறை மற்றும் அறிவியல் அடிப்படையிலான உத்திகளைப் பற்றி பார்ப்போம். ஸ்க்ரோல் செய்ய வேண்டும் என்று தோன்றும்போது அதற்கு அடிமையாகாமல், அதற்கு பதிலாக நீங்கள் செய்யக்கூடிய வேறு சில செயல்களின் பட்டியலை உருவாக்கவும். உதாரணமாக, ஒரு நண்பருக்கு அழைப்பு விடுப்பது, ஒரு டைரியில் எழுதுவது அல்லது சிறிது நேரம் வெளியே நடந்து செல்வது போன்றவை. தொழில்நுட்பம் இல்லாத மண்டலங்களை உருவாக்குங்கள். உங்கள் நாளின் சில நேரத்தையோ அல்லது வீட்டின் சில பகுதிகளையோ கைபேசி பயன்பாட்டில் இருந்து விடுவிக்கலாம். படுக்கை அறை, இரவு உணவு மேசை போன்ற இடங்களில் கைபேசியை பயன்படுத்தாமல் இருப்பது நிஜமான உரையாடல்களை மீண்டும் கொண்டுவர உதவும். நிஜ உலகில் முதலீடு செய்யுங்கள். உங்கள் நேரம் மற்றும் ஆற்றலை நிஜ உலக பழக்க வழக்கங்கள், நிஜமான உறவுகள் மற்றும் அனுபவங்களில் முதலீடு செய்யுங்கள். வெளியே சென்று புதிய பொழுதுபோக்கில் ஈடுபடுங்கள் அல்லது நீங்கள் விரும்பும் நபர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். ஏனென்றால் சிறந்த நினைவுகள் ஒரு திரையை பார்த்துக் கொண்டே ஒருபோதும் உருவாக்கப்படுவதில்லை. உங்கள் பயன்பாட்டை கண்காணிக்கவும். நீங்கள் எதை அளவிடுகிறீர்களோ அதைத்தான் மாற்ற முடியும். உங்கள் கைபேசியில் உள்ள ஸ்கிரீன் டைம் அல்லது டிஜிட்டல் வெல்னஸ் அம்சத்தை பயன்படுத்தி நீங்கள் எந்த செயலியில் அதிக நேரம் செலவிடுகிறீர்கள் என்பதை கண்டறியவும். பிறகு, இது எனக்கு உண்மையில் பயனுள்ளதா என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். அறிவிப்புகளை முடக்கவும். உங்கள் கைபேசி நாள் முழுவதும் உங்கள் கவனத்திற்காக கூச்சலிடுகிறது. தேவையில்லாத அறிவிப்புகளை முடக்கி உங்கள் மனதிற்குச் சிறிது அமைதியை திரும்பக் கொடுங்கள். இது தொழில்நுட்பத்திற்கு எதிரானது அல்ல, ஆனால் அது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இந்த உத்திகளில் ஒன்றை இன்றே தேர்வு செய்து ஒரு வாரம் முயற்சித்துப் பாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கை எவ்வளவு அமைதியாகவும் இலகுவாகவும் அதிக கவனம் நிறைந்ததாகவும் இருக்கிறது என்பதை நீங்களே உணர்வீர்கள்.